Hi friends, welcome to Ultimate Kovai. நான் உங்கள் ஷாஜி. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டவுன் ஹால் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்க pothys தாங்க வந்திருக்கோம். நம்ம pothysல தீபாவளிக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. இந்த வீடியோஸில் நம்ம கிராண்டான ஒர்க் sarees collections தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சாரீஸில் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் சில்க் சாரீ தாங்க. இந்த சாரீஸில் உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குங்க இந்த பட்டர்ஃப்ளை சாரீ. இந்த சாரீ பாருங்கள், டார்க் மெரூனில் நல்ல பட்டர்ஃப்ளை டிசைன்ஸோட சூப்பராக இருக்குங்க. ஸ்டோன் ஒர்க்கோட பார்க்கக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரீஸ்லாம் உங்களுக்கு தௌசண்ட் ரேஞ்ச் தாங்க வரும். இதிலே பாருங்கள், உங்களுக்கு லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு ப்ளைனாக வருங்க. பார்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டர்ஃப்ளை டிசைன்ஸோட ஸ்டோன் ஒர்க்கோட நல்லா கிராண்டாக இருக்கும். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ஷேடில் வருதுங்க. வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பர்பிள் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் ஸ்டோன் ஒர்க்கோட இந்த சாரீ ரொம்ப கிராண்டாக இருக்குங்க. இந்த சாரீஸ்லாம் உங்களுக்கு தௌசண்ட் ரேஞ்சில் ஸ்டார்ட் ஆகுது. நெக்ஸ்ட் இந்த சாரீ பாருங்கள், மெஜந்தா எல்லோ வித் ப்ளூ காம்பினேஷனில் வருதுங்க. இந்த சாரீ ரொம்ப அழகாக இருக்குது. தீபாவளிக்கு நம்ம வேர் பண்ணுறப்போ உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சாரீஸ்லாம் உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் தௌசண்ட் ரேஞ்சஸில் உள்ள சாரீஸ் தாங்க பார்த்துட்ருக்கீங்க. இந்த சாரீஸோட டிசைன்ஸ் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. ஸ்டோன் ஒர்க் ஆகட்டும், லேஸ் ஒர்க் ஆகட்டும், மிரர் ஒர்க் ஆகட்டும், அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த சாரீஸில். நீங்களே வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க எவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு. இந்த டார்க் கலர் சாரியில் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம ரிசப்ஷனுக்குலாம் வேர் பண்ணுறப்போ அவ்வளோ நல்லா எலிகெண்ட்டாக இருக்குங்க. அந்த லைட்டிங்ஸில் அப்படியே சும்மா ஜொலி ஜொலிக்கும் இந்த சாரீஸ்லாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சாரீ பாருங்கள், நல்லா தேன் கலரில் உங்களுக்கு கோல்டன் சாரீ ஒர்க்கோட கோல்டன் ஸ்டோன்ஸோட சூப்பர்பாக இருக்குங்க. இதோட டிசைன்ஸ் ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகாக இருக்குது. நெக்ஸ்ட் இந்த கலர் பாருங்கள், லைட் பீச் பிங்க் கலரில் உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட ஸ்டோன் ஒர்க்கோட செம கிராண்டாக இருக்குங்க. இதெல்லாம் வேர் பண்ணிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த தீபாவளிக்கு நம்ம pothysல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம pothysல உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸும் அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் நான் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ பாருங்கள், நல்லா டார்க் மெரூனில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கூட வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. இது மட்டும் இல்லைங்க, இது மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம pothysல இந்த தீபாவளிக்கு வந்திருக்குங்க. நீங்கள் ஷாப்பை கண்டிப்பாக டைரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு சாரீஸோட டிசைன்ஸ் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இந்த வீடியோஸில் காமிச்சிருக்கேன். என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட INSTAGRAM ID நான் பயோவில் பின் பண்ணியிருக்கேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குற சாரீ பாருங்கள், நல்லா மெஹந்தி க்ரீனில் ஒயிட் ஸ்டோனோட சூப்பராக ஹெவியாக ஒர்க் கொடுத்துருக்காங்கங்க. இந்த சாரீ பாருங்கள், எல்லோ ரெட் காம்பினேஷனில் ஒயிட் ஸ்டோன் ஒர்க்கோட ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குற சாரீ பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் சில்க்ஸில் கொஞ்சம் கிராண்ட் ஒர்க்குள்ள சாரீங்க. இதெல்லாம் நம்ம வெட்டிங் கூட வேர் பண்ணலாம், அந்தளவுக்கு நல்லா கிராண்டாக இருக்குது. இந்த சாரீ பாருங்களேன், நல்லா டார்க் க்ரீனில் உங்களுக்கு white colour stone and lace work கூட அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த சாரீ. இந்த சாரீஸில் உங்களுக்கு நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. க்ரீன், ப்ளூ, பர்பிள், ரெட் இப்படி சூப்பர் சூப்பரான கலர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீ பாருங்கள், நல்ல நகாப்பழ கலரில் ஒயிட் ஸ்டோன் ஒர்க்கோட அவ்வளோ கிராண்டாக கொடுத்துருக்காங்க. இதோட பார்டர் பாருங்கள், அவ்வளோ ஹெவி ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. இந்த சாரீஸ் வந்து உங்களுக்கு ஃபோர் தௌசண்ட் ரேஞ்சில் வருங்க. இந்த சாரீ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா ஹெவி ஒர்க்கோட இந்த சாரீ இருக்குது பாருங்கள். சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் வந்து கண்டினியூ ஆகும். இது ப்ளவுஸுங்க. ப்ளவுஸ்லேயும் பாருங்கள், நல்லா ஹெவி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப கிராண்டாக இருக்குங்க இந்த சாரீ. இந்த வீடியோஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.